ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் வந்து யூஸ்டு பைக் போட்டிருந்தோம். அந்த யூஸ்டு பைக் எல்லாமே சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் யூஸ்டு கார்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம திருச்சியிலே பெஸ்ட்டாக கொடுக்குற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக NRM CARS தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ்லையும் பெஸ்ட்டு குவாலிட்டிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want to know. See.
வணக்கம் மக்களே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
அக்கா, நம்மகிட்ட பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் பெஸ்ட்டான குவாலிட்டியும் வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அதை பற்றி நீங்கள் என்னக்கா சொல்றீங்க?
இருக்கிற வண்டி எல்லாமே பெஸ்டான வண்டி தான்.
ஓகேங்கக்கா.
பர்டிகுலரா சொல்லணும்னா தனித்தனியா சொல்லிடுறேன்.
ஓகேங்கக்கா, கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்க எல்லா வண்டியுமே கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா.
என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ சரி, சொல்றேன். வணக்கம் மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் வீடியோ போடுறோம். நம்ம இப்ப NRM கார்ஸ்ல இருக்கோம். திருச்சி தில்லை நகர் 11th cross east Mahatma Gandhi கண் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல. இது ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூம். இங்க எல்லாமே யூஸ்டு கார்ஸ் தான் இருக்கு. எல்லாம் குவாலிட்டியான யூஸ்டு கார்ஸ் தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி வரும்போது நாங்க எல்லாரையும் கன்வீனியன்ட் பண்ற மாதிரி ஒவ்வொரு பட்ஜெட்ல எல்லாமே இருக்கு. பிரீமியம் கார்ஸும் அவைலபிள். இல்லாம கஸ்டமருக்கு இந்த பட்ஜெட்ல தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி காரும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா bank loan, TO facilities, insurance எல்லாமே நம்ம ஆஃபீஸ் மூலியமா பண்ணி கொடுக்குறோம். பர்பஸ் என்னன்னா park and sale on commission basis 2%. Okay, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் இயான். இப்போ டெலிவரி பர்பஸ்க்காக தான் இந்த வண்டி நிப்பாட்டி இருக்கோம். மாடல் பாத்தீங்கன்னா 2015 மாடல், LPG என்டார்ஸ்மெண்டோட இருக்கு, சிங்கிள் ஓனர். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 3.25 ரேஞ்ச் கேக்குறோம். கஸ்டமர் அதுக்கேத்த மாதிரி பேசி முடிச்சு இப்போ டெலிவரி எடுத்துட்டு இருக்காங்க.
அந்த வண்டி டெலிவரிங்களா?
இப்போ டெலிவரி.
Okay okay.
இது வந்துட்டு ஹுண்டாய் சாண்ட்ரோ TN 37 Coimbatore number. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 250 கேக்குறோம். இது டேங்க் என்டோஸ்மெண்டோட இருக்கு, சிங்கிள் ஓனர் வண்டி, ப்ராப்பர் சர்வீஸ் ஹிஸ்டரியில இருக்கு.
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் வந்துட்டு ஒரு ஃபேமிலியோட வெளியே போகணும்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றீங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம பட்ஜெட் கார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல இருந்து நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் சொல்றோம். ரொம்பவும் லோ கிடையாது. 50,000, 60,000, 70,000 ரூபாய்க்கு நம்ம வந்து பெருசா இன்ஃபோ மென்ஷன் பண்றது கிடையாது. ஏன்னா நீங்க அதெல்லாம் வாங்கிட்டு போய் மெக்கானிக் பண்றதுல நிக்க கூடாதுன்னு நினைச்சு நல்ல தெளிவான வண்டியா, அஞ்சு பத்து முன்ன பின்ன போனாலும் நல்ல தெளிவான வண்டியா எடுத்தா லாங் டிரைவ் போற மாதிரி இருக்கிற மாதிரி கார்ஸை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா Vista, 2012 model, Trichy number, second owner. வண்டி தெளிவா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 160 கேக்குறாங்க. நேர்ல பாருங்க, சின்ன டிஃபரன்ஸ்ல பேசிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற ரேட்லேருந்து ஒரு சின்ன மார்ஜின் வச்சு பேசிக்கலாம்.
ஒரு சின்ன difference.
Okay.
Beat diesel car, model 2010 model, second owner. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 2,10,000 கேக்குறோம். நேர்ல பாருங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல பேசிக்கலாம். வண்டி தெளிவா இருக்கு. ஃபைவ் சீட்டர் காரு, லாங் டிரைவ்க்கு இது நல்லா இருக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா லோகன் டீசல் காரு, செடான் டைப் இந்த வண்டி. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,75,000, 1.75 லட்சம் கேக்குறோம். நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். இதுக்கு எஃப்சி வந்து இன்னும் ஒன் இயர் கம்ப்ளீட்டா இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. நாலுமே பவர் விண்டோ வந்துடும். இது லோ பட்ஜெட்ல உங்க செடான் கார் டீசல் காரா இருக்கு. இது வந்துட்டு மாருதி ஜென் எஸ்டிலோ LXI. இது மாடல் வந்துட்டு 2010 மாடல். இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரேஞ்ச் கேக்குறோம். வண்டி தெளிவா இருக்கு. டயர் நாலுமே புதுசு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. எஃப்சிக்கு இன்னும் ஒன் இயர் டைம் இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்து பாருங்க, பேசிக்கலாம். பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டே கால், கொஞ்சம் நெகோஷியபிள், நம்ம கேட்டுக்கலாம். Hyundai Santro, 2009 model, second owner. வண்டி ஃபைவ் சீட்டர் காரு, வண்டி தெளிவா இருக்கு. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 2,40,000, 2,40,000 கேக்குறோம். நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். இதுவும் திருச்சி நம்பர் தான். ரெண்டாவது ஓனர் திருச்சி நம்பர் தான். டேங்க் என்டார்ஸ்மெண்ட் இருக்கு. இதுல இன்னும் ரெண்டு மூணு வண்டி இருக்கு சாண்ட்ரோல. ஓகே, நம்மள்ட்ட மேனுவல் கார்ஸ் மட்டும் கிடையாது, ஆட்டோ கியர் கார்ஸும் இருக்கு. ஃபைவ் சீட்டர் கார் கேட்டாலும் ஃபைவ் சீட்டருக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். செவன் சீட்டரும் ஆட்டோமேட்டிக் கார்ஸ் இருக்கு. கிறிஸ்டா, ஃபார்ச்சுனர் இதுலயுமே ஆட்டோமேட்டிக் கார்ஸ் இருக்கு. தேவைப்பட்டவங்க ஆஃபீஸ்க்கு வந்து விசிட் பண்ணுங்க, நம்ம பார்த்து பேசிக்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மாருதி செலிரியோ VXI. Model பாத்தீங்கன்னா 2015, செகண்ட் ஓனர். இதனோட பிரைஸ் வந்துட்டு 3,80,000, 3,80,000 கேட்குறோம். இது ஃபைவ் சீட்டர் கார். நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். Auto gear. K10, TN 45 Trichy number, automatic car, 2016 make, 17 registration, 57,000 kilometre ஓடி இருக்கு. Proper service history, petrol car. விலை பாத்தீங்கன்னா ஒரு 3.50 கேட்கலாம். நேர்ல வந்து பாருங்க, பேசிக்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Renault Kwid auto gear, TN 58 model, Madurai number. இதனோட மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடல், ஆட்டோ கியர். பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணே கால் கேட்கிறோம். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள். ஃபைவ் சீட்டர் காரு, ப்ராப்பரா சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. கரெக்டா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வாங்க, நேர்ல பாருங்க, பேசிக்கலாம்.
Hyundai Grand i10 Magna auto gear. இதனோட மாடல் 2016 17 registration. Price பாத்தீங்கன்னா 4,80,000 கேட்குறோம். டீசல் காரு, பர்டிகுலரா சாரி பெட்ரோல் கார். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு. பிரைஸ் வந்துட்டு 4,80,000 கேட்குறோம். Loan facilities available. 5 seater. நேர்ல பார்த்த கார் மட்டும் இல்லாம லேட்டஸ்ட்ல இருக்கக்கூடிய குவிட் 18 மாடல், 19, 21 மாடல் இருக்கு. அது மட்டும் வேகனார் வந்துட்டு 2016, 20, 22 மாடல்ஸ்ல இருக்கு. அடுத்தது வந்து மகேந்திரா KUV 100 5+1, Thanjavur number, ஒரே ஓனர், வண்டி தெளிவா இருக்கு. அதுவுமே நம்மள்ட்ட இருக்கு. இப்ப நான் சொன்ன எல்லா வண்டியுமே வந்துட்டு சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஸோ லோ பட்ஜெட் கார்ஸ் தனியா இருக்கு, பட்ஜெட் கார்ஸ் சின்ன பட்ஜெட்ல லோன் போட்டு வாங்கணுன்ற கார்ஸும் தனியா இருக்கு, ஆட்டோ கியர் கார்ஸும் இருக்கு. இது இல்லாம 7 சீட்டர் கார்ஸும் இருக்கு. 7 சீட்டர்லயும் ஒரு 5க்குள்ள வேணும்னு சொல்றீங்க உங்க சைலோ, சுமோ கோல்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரைபர் வந்துருது. இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் காசு இன்னும் அதிகமா பாக்குறீங்கன்னா எர்டிகா லேட்டஸ்ட்டும் இருக்கு, 12 13 மாடலையும் இருக்கு, XUV 500 latest model இருக்கு. இனோவா வந்து லோ மாடல் 2021 22 கிறிஸ்டாவும் இருக்கு. இப்போ இந்த மாடல் பாத்தீங்கன்னா Hyundai i20 sports type model பாத்தீங்கன்னா 2011, சிங்கிள் ஓனர், திருச்சி நம்பர். இது Honda Amaze 2014 model, Trichy number. இது டீசல் கார் தான், செகண்ட் ஓனர், வண்டி சூப்பரா இருக்கு. இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 5 லேக்ஸ் வரைக்கும் கேட்கிறோம், ஸ்லைட்லி நெகோஷியபிள். நேர்ல வந்து பாருங்க, பேசிக்கலாம். Loan facilities available. Maruti Ertiga 2019 model, ZDI plus, single owner, Trichy number. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 3,50,000, 13,15,000 கேட்கறாங்க. நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். மகேந்திரா லோகன் 2008 மாடல், 2.25 லட்சம் கேட்கறாங்க. நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். Diesel car, sedan type. Mahindra XUV 100 diesel car, 2019 model. விலை பாத்தீங்கன்னா 5.25 கேட்கறாங்க. Proper service history, 5+1. இது ஒரு 5 பேர் உட்காரலாம், இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் கூட சேர்த்து 6 பேர் உட்காரலாம். Maruti WagonR 2016 model, Trichy number, second owner. Price பாத்தீங்கன்னா 4.25 கேட்கிறோம். லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள். நேர்ல பாருங்க, பேசிக்கலாம். Petrol. Tata Sumo Gold 2012 model, second owner, Pudukkottai number, 7 seater car. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 4.25 கேட்கிறோம். டயர் நாலுமே புதுசு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. மேற்கொண்டு நேர்ல வந்து பாருங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல பேசிக்கலாம். லோக்கல்ல இருக்கவங்களுக்கு பிரைவேட் லோன் இந்த வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். Toyota Innova G type model, 2009 model, Trichy number, ஒரே ஓனர். பிரைஸ் பாத்தீங்கன்னா 7,50,000, 7,50,000 கேட்கிறோம். பாருங்க, பேசிக்கலாம். 2 லட்சம் வரைக்கும் ஓடி இருக்கு. லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு பிரைவேட் லோன் அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இது வந்து XUV 500 W7 2019 model. விலை பாத்தீங்கன்னா 15,50,000, 15,50,000 கேட்குறோம். இன்சூரன்ஸ் எல்லாமே ஒன் இயர்க்கு கரண்ட்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 14,000 தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ஹிஸ்டரியில தான் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, பேசிக்கலாம். 7 seater diesel, loan facilities arrange பண்ணலாம். Kia Seltos 2016-17 model, Trichy number. இது வந்துட்டு பெட்ரோல் காரு. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 16 லட்சம் கேக்குறாங்க. நேர்ல வந்து பாருங்க, பேசிக்கலாம். 5 சீட்டர், இன்சூரன்ஸ் இதுக்கும் கரண்ட்ல இருக்கு. லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, நன்றி. அப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் காட்டின எல்லா வண்டிக்குமே நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
2012 மாடல்ல இருந்து வாங்குற எல்லா வண்டிக்குமே அதுக்கேத்த மாதிரி அவங்களோட ப்ரொஃபைலை செக் பண்ணிட்டு, சிபில் எல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இல்லைங்க, இப்போ அதாவது நீங்கள் சொன்ன மாடலோட கம்மியாக இருக்குன்னா லோக்கல் ஃபைனான்ஸை பொறுத்து வந்தீங்களா, பிரைவேட் ஃபைனான்ஸை பொறுத்து?
லோக்கல் ஃபினான்ஸ்னா நம்ம திருச்சிக்குள்ள அரௌண்ட் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம பண்ணலாம்.
சரி,
இல்லையா அவங்களே வெளியில இருந்து நமக்கு தெரிஞ்சவங்க மூலியமா ரெக்கமெண்ட் பண்ணி கூட அரேஞ்ச் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு எண்டோவர் 2x4. இது 2004 மாடல், செகண்ட் ஓனர். வண்டி வந்து ப்ராப்பரா தெளிவா இருக்கு. டயர் நாலுமே புதுசு. இதுல வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்க அதிகபட்சம் ஒரு 10,000 to 12,000 வரும். அது வண்டி பாருங்க, கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம். விலை பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா, 2.75 லட்சம் கேக்குறாங்க. பார்த்து பேசிக்கலாம். வண்டி இன்டீரியர்லாம் நீட்டா இருக்கு. ஸ்டெப்னி டயர் கூட உங்களுக்கு புதுசு. தாராளமா ஒரு 10 பேர் நார்மலா உட்காந்து போகலாம் இந்த காரை பொறுத்த வரைக்கும். ரூஃப் ஏசி வந்துடும். உள்ள டிவி இருக்கு. தெளிவான வண்டி. எண்டோவர் XLT, நாலுமே பவர் விண்டோ. இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு ஒரு 20% கார் உங்களுக்கு எல்லாமே நான் வந்துட்டு ஷார்ட் வீடியோவில் காமிச்சிட்டேன். மேற்கொண்டு இங்க இருக்கிற கார் மட்டும் இல்லாம வெளியிலயும் நம்ம லிங்க்ல கார் இருக்கு. நீங்க அதுக்கேத்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கஸ்டமர் வீட்லயே போய் நம்ம டைரக்டா டெலிவரி எடுத்துட்டு வந்துக்கலாம். நாங்க வண்டி காமிக்கிறோம். மேற்கொண்டு இந்த கமர்ஷியல் வெஹிக்கல்ஸ், ஈகோ, ஆம்னி இந்த மாதிரி எல்லாம் கேட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எல்லாமே வந்துட்டு கஸ்டமர் சாட்டிஸ்பிகேஷனுக்காக தான். ஸோ இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே இந்த பொறுமையா இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேற்கொண்டு வந்து அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நீங்க அடுத்தடுத்த ஸ்டாக் பார்த்துக்கலாம். ஸோ இது இந்த மந்தோட ஸ்டாக்கு. நம்ம இங்க என்னென்ன சர்வீஸ் பண்ணி தரோம்னா, பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம், ஆர்டிஓ பண்ணி தந்துடுறோம், இன்சூரன்ஸ் போடுறதுனாலும் போட்டு கொடுத்துடலாம். மேற்கொண்டு வந்துட்டு வேற எதுவும் ஃபெசிலிட்டிஸ் நீங்க வந்து டோர் டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கனாலும் நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். ஸோ வண்டி வாங்குறவங்களும் வரலாம், விற்கிறவங்களும் வரலாம், இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு அடுத்த வண்டி வாங்குறவங்களும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ எல்லா வியூவர்ஸ்க்கும் thank you.
Okay friends, எல்லா காரும் பார்த்துட்டீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது, 5 சீட்டர் கார் இருக்குது, 7 சீட்டர் கார் இருக்குது. எல்லாமே ப்ரைஸ் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டால், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் கொடுக்குறாங்க, பெஸ்ட்டான குவாலிட்டிலையும் தராங்க. ஏனோ தானோன்னு வண்டியும் கொடுக்கல. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் போய் வண்டியை நம்ம எடுத்துகிட்டு போய் திரும்ப செலவு பண்ணுற மாதிரி கிடையாது. அவங்களுக்கு வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வண்டியை வந்து நான் டெலிவரி கொடுத்துட்டோம், அதோட என்னோட வேலை முடியல அப்படிங்கிற மாதிரி வண்டியை வெளியே கொடுத்துட்டு கஸ்டமர் வந்து நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வண்டியை ரன் பண்ணுறாங்களா அப்படிங்கிற முதற்கொண்டு அவங்களுக்கு அக்கறை எடுத்து பண்ணுறாங்க. அதனால இங்கே இருக்க எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக கிளியராக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் நம்பி வண்டி எடுக்கலாம். கரெக்டான ப்ரைஸ்லையும் கரெக்டான குவாலிட்டியிலும் வண்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம NRM CARS வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கரெக்டான பெஸ்ட்டான ப்ரைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.